Hi, welcome to NEETube Tamil. இன்றைக்கி apaar id எப்படி create பண்ணலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். ஸோ டிஜிலாக்கர் யூஸ் பண்ணி மட்டும் நம்மளால் apaar id create பண்ண முடியாது. And we have to use an another app also to create an APAAR I D. First டிஜிலாக்கரில் account create பண்ணணும். So create account. இதில் உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், மேலா ஃபீமேல், உங்கள் mobile number, email I D, security pin கொடுத்து அண்ட் சப்மிட் கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த நம்பர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஆதார் நம்பர் கேட்கும் ஓடிபி வெரிஃபிகேஷனுக்காக. Enter your Aadhaar I D number. So உங்கள் ஆதாரில் என்ன நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதையும் என்டர் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், நம்ம டிஜிலாக்கரில் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சாச்சு. இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிக்கோங்க. Get started, sign in. உங்கள் ஆதார் நம்பர் இல்லைனா யூசர் நேம் இல்லைனா மொபைல் நம்பர், இதில் எது வேணால் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். நான் இப்போ என்னோடய ஆதார் நம்பர் கொடுத்து லாகின் கொடுக்குறேன். Click next. இப்போ உங்களோட ஆதார் ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அதை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம அக்கௌண்ட்டில் லாகின் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு செக்யூரிட்டி பின் கொடுத்துருப்போம். அதை என்ட்ரு பண்ணிட்டு ஒரு சப்மிட் கொடுங்க. ஸோ நம்ம டிஜிலாக்கரில் லாகின் பண்ணதுக்கப்புறம் கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் சர்ச் கிளிக் பண்ணுங்கள். மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு ஆல்ரெடி சீட் ஆகிருக்கும். இப்போ சர்ச் கிளிக் பண்ணதுக்கப்புறம் enter APAAR I D in the search bar. So இங்கே நீங்கள் apaar id create பண்ணுற லிங்க் பார்க்கலாம். So click APAAR I D. So இதில் டிஃபால்ட்டாக சில டீட்டெயில்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்தீங்களா, அது வந்துடும். Next identity type and identity வேல்யூவில், ஸோ கீழே ஐடென்டிட்டி வேல்யூ, ஐடென்டிட்டி டைப், அந்த அட்மிஷன் இயர், அப்புறம் எங்கே படிக்கிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த ஆப்ஷனும் அதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒன்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான். ஸோ மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சூட் ஆகும். ஆனால் I'm a student at அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸ் அண்ட் ஒரு சில காலேஜஸ் மட்டும்தான் இந்த ஆப்ஷனில் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த ஆப்ஷனும் அதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. Like state board or C B S E அந்த மாதிரி.
ஸோ நீங்கள் பார்க்கலாம், அந்த ஆப்ஷன்ஸில் எல்லாமே காலேஜஸ் மட்டும்தான். அது யூனிவர்சிட்டி காலேஜஸாக இருக்கலாம், இல்லை மெடிக்கல் காலேஜஸ் அந்த மாதிரி. நான் நிறைய வீடியோஸில் டிஜிலாக்கர் யூஸ் பண்ணி apaar ID create பண்ணலாம்னு போட்டிருக்காங்க. ஆனால் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் டிஜிலாக்கரில் ஐடி create பண்ண முடியாது. So for that we need an one more app called Umang. அந்த ஆப் யூஸ் பண்ணி தான் நம்ம இப்போ ஐடி create பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம டிஜிலாக்கரில் அக்கௌண்ட் create பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம அக்கௌண்ட் create பண்ணியாச்சு. இப்போ எப்படி உமாங் ஆப்பில் ஐடி create பண்ணுறதுங்க பற்றி பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் உமாங் ஆப் இருக்கும், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. After install the app, first நம்ம அதில் ரிஜிஸ்டர் பண்ணணும். டிஜிலாக்கரில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுவோம் அதே மாதிரி open the Umang app. So இந்த ஆப் மூலமாக தான் நீங்கள் வந்து apaar ID create பண்ண முடியும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். டாப் ரைட் கார்னரில் ஒரு ஆப்ஷன் மெனு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். Click get started. தென் இங்கே நம்ம டிஜிலாக்கரில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அந்த மொபைல் நம்பர் வச்சு தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ ரெஜிஸ்டர் பண்ணுவோம். லாகின் வித் ஓடிபிங்கிற ஆப்ஷனுக்கு கீழே ரெஜிஸ்டர் ஹியர்னு இருக்குது, அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே என்ன மொபைல் நம்பர் கொடுக்கணும்னா டிஜிலாக்கர் ரெஜிஸ்டர் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தோமோ அந்த சேம் மொபைல் நம்பர் கொடுக்கணும். கொடுத்துட்டு I agree கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் கொடுங்க. ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் the registration இங்கே நீங்கள் உங்கள் ஓடிபி ஆர் எம்பின் கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். எம்பின் வந்து நீங்கள் டிஜிலாக்கர் create பண்ணும்போது கொடுத்த எம்பின் தான் இங்கே கொடுக்கணும். So after login to Umang app search bar இருக்கும், apaar id இந்த search bar. So here we can see the link to create an APAAR I D. அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இங்கே I am a student at அப்படிங்கிற இடத்துல நீங்கள் எந்த ஸ்கூலில் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள் வித் அட்ரஸோட, அதாவது school name with address. Identity type select பண்ணுங்கள். அதில் roll number, registration number, enrolment number, new admission இருக்குது. அதில் பெட்டர் நீங்கள் ரோல் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ரோல் நம்பர் வந்து நீங்கள் ஐடென்டிட்டி வேல்யூவில் என்ட்ரு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அட்மிஷன் இயர் செலக்ட் பண்ணுங்கள். அதில் எந்த இயர் நீங்கள் ப்ளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ, இல்லை இப்போ இந்த கரண்ட் இயர் நீங்கள் பண்ணுறீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. என்னடா பட்டன் இல்லைன்னு கேட்காதீங்க, இதில் ஒரு பட்டன் இருக்குது, இன்விசிபிளாக இருக்குது. ஸோ எல்லா டீட்டெயிலும் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்கள் apaar ID create ஆயிரும் லைக் this. So இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு apaar ID create ஆகிடும். If you want download P D F கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிடிஎஃபாகவும் நீங்கள் வச்சுக்கலாம் உங்கள் ஓன் பர்பஸ்க்காக. நம்ம நம்ம டிஜிலாக்கர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதில் வந்து apaar ID வந்து சீடாக இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே இஷ்யூடுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா டிஜிலாக்கர் apaar ஐடியை ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிச்சு. வியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் apaar ID create பண்ண முடியும். டிஜிலாக்கர் மட்டும் வச்சு உங்களால் apaar ID create பண்ண முடியாது. உமாங் ஆப்பும் வச்சு தான் உங்களால் apaar ID create பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for watching this.